புத்தகங்கள்லயும் கட்டுரைகள்லயும் நம்மளுடைய மாநாடுகள்லயும் காவிரி படுகை கடலில் மூழக்கூடிய அபாயத்தை பத்தி பேசியிருக்கீங்க, எழுதியிருக்கீங்க. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு ஆய்வறிக்கை காவிரி படுகை கடலில் மூழக்கூடிய அபாயத்தை பத்தி தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இது என்ன பிரச்சனை இல்லையா?
காவிரி படுகை கடலுக்குள் மூழ்கக்கூடிய அபாயம் காத்திருக்குங்கிறத பற்றி திரும்ப திரும்ப நாம எச்சரித்து வந்திருக்கிறோம். மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு நூல்கள்லையும் கட்டுரைகள்லையும் இதை பற்றி சொல்லி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்ப நடைபயணம் தொடங்கினோமே, தடுத்து நிறுத்தப்பட்டதே, அந்த நடைபயணத்துல நாம பேசிய அந்த கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள்லையும் இந்த செய்திகளை நம்ம பேசியிருக்கிறோம், நம்முடைய நூல்கள்ல பேசியிருக்கிறோம். ஆஹ் இன்று வயநாடு நாளை காவிரி படுகைன்னு ஒரு பெரிய கட்டுரை வெளியிட்டோம், அதுலேயும் பேசியிருக்கிறோம். இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் இது தொடர்பாக ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருப்பதுங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்கது. இது ரொம்ப முக்கியமானதா நாம கருதுறோம். அதாவது காவிரி படுகைங்கிறது, அதிலும் குறிப்பா இந்த மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்டங்கள் பெரிய அச்சுறுத்தலை எதிர்நோக்கிக்கிட்டு இருக்குங்கிறத எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். யாரும் அதை கவனத்துல கொண்டதா தெரியல. இன்னைக்கு இருக்கிற இந்த காவிரி படுகை நாளைக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு பகுதி காணாமல் போகும். ரெண்டாயிரத்தி நூறுல எழுபத்தைந்து விழுக்காடு காவிரி படுகை கடலுக்குள்ளார இருக்குங்கிறது தான் ஆய்வறிக்கைகள். இதுக்கு முன்னாடி பல ஆவணங்களை எல்லாம் ஆய்வு செஞ்சதுல நாம என்ன முடிவுக்கு வர்றோம்னா, ரெண்டாயிரத்தி நூறுல வந்து காவிரி படுகை எழுபத்தைந்து விழுக்காடு இருக்காது. அதனால இப்பவாவது எல்லாரும் கண் விழிச்சு பார்க்கணும், தமிழ்நாடு அரசு விழி விழிச்சுக்கணும். இது குறித்து ஒரு முடிவுக்கு நாம வரணும். காவிரி படுகையை விட்டு வைக்க போறோமா இல்ல கடலுக்குள்ளார போகட்டும்னு முடிவெடுக்க போகிறோமாங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் சிந்திங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கு. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்துல கடலோர மாவட்டங்கள் பதினான்கு. இந்த பதினாலு மாவட்டங்களுமே ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கு. அதிலும் குறிப்பா இப்ப இங்க கா படுகை மாவட்டங்கள்னு சொல்லக்கூடியது எட்டு. அதுல குறிப்பாக மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் இந்த நான்கு மாவட்டங்களும் கடுமையான அச்சுறுத்தலை எதிர்நோக்கி இருக்கிறது. ஆஹ் இது ரொம்ப கவலையோடு நாம இதை பரிசீலிக்க வேண்டி இருக்குதுன்னு சொல்றேன். ஏன்னா நாம இரட்டை அபாயத்தை வந்து நாம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இரட்டை மற்றவங்களுக்கெல்லாம் அதாவது கடல் மட்டம் உயருது, புவி வெப்பமடைதல் காரணமாக, காலநிலை மாற்றம் காரணமாக அண்டார்டிகாவிலையும் கிரீன்லாந்துலையும் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள்லாம் உருகி கடல் மட்டம் கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துகிட்டு இருக்கிறதுனால உலகத்துல இருக்கக்கூடிய பல பகுதிகள், பல தீவுகள், பல நகரங்கள் கடலுக்குள்ளார போயிடுங்கிறது ஒரு அது அது ஒரு அச்சம். அந்த ஆபத்து இருக்கு.
காவிரி பொறுத்த படுகையை பொறுத்த வரைக்கும் இரட்டை அபாயம். கடல் மட்டம் உயர்ந்து காவிரி படுகை உள்ள போறது மட்டுமல்ல, லேண்ட் சப்சிடன்ஸ்ங்கிறது இங்க நடந்துகிட்டு இருக்கு. நிலம் தாழ்ந்துகிட்டே இருக்கு. நம்மளுக்குள்ள இதே பிரச்சனை கிருஷ்ணா கோதாவரி டெல்டாவுக்கும் இருக்கு ஆந்திராவுல. எப்படி லேண்ட் சப்சிடன்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து இங்க எண்ணெய் எரிவாயு எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எண்ணெய் எடுக்கிறதுன்னு சொன்னா அப்படியே வெறும் எண்ணெய் மட்டும் வந்துடாது. தொண்ணூறு பெர்சன்ட் தண்ணீரும் பத்து பெர்சன்ட் எண்ணெயும் கலந்துதான் வரும். அப்ப அதை எடுக்க எடுக்க பூமிக்குள்ளார வந்து ஒரு வெற்றிடம் உருவாகும், நிலம் உட்காரும். இப்ப ஆந்திராவுல அது மாதிரி கிருஷ்ணா கோதாவரி பகுதியில வந்து ஒரு ஆய்வாளர் அவர் வந்து ஆய்வு செஞ்சிருக்கிறார். அவர் ஆய்வு செய்து என்ன சொன்னார்னு சொன்னா, ஒன்றரை அடியிலிருந்து அங்க வந்து ஐந்து புள்ளி நான்கு அடி வரைக்கும் உள்வாங்கி இருக்குதுன்னு சொல்லி, அதாவது ஆறு அடி வரைக்கும் நிலமானது உள்வாங்கி இருக்கிறது. ஆறு அடின்னு சொன்னாக்கா ரெண்டு மீட்டர்னு அர்த்தம். ஆனா காவிரி படுகை நிலைமை என்னன்னா, கடல் மட்டத்தை விட காவிரி படுகை மூன்று அடி உயரத்துல இருக்கு, ஒரு மீட்டர் உயரத்துல இருக்குது. கூடிய விரைவில் விரைவில் காவிரி படுகையானது கடலுக்குள்ளார போயிடக்கூடிய அபாயம் இருக்கு. இதை பற்றிய செய்திகள் இதற்கு முன்னமே பத்திரிகைகள்ல, ஆங்கில பத்திரிகைகள்ல வந்திருக்குது. இப்போ உதாரணமா டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு கட்டுரை வெளியாச்சு. அதுலதான் அவங்க சொல்லியிருந்தாங்க, சரியா சொல்லியிருந்தாங்க, இந்த submergence due to land subsidence என்பது இங்க காவிரி படுகைக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு அதுல சொல்லியிருந்தாங்க. நம்ம பகுதி வந்து, அதாவது பழைய நாகை மாவட்டம் இந்த கடற்கரை பகுதியினுடைய நீளமானது நூத்தி அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர். இந்த நூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டரும் நிச்சயமா அபாயத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு பகுதியை காணாமல் போகும், ரெண்டாயிரத்தி ஐம்பதுல காணாமல் போகும், ரெண்டாயிரத்தி நூறுல முழுமையா காணாமல் போகும். ஏன்னா இது லோ எலிவேஷன் கோஸ்டல் ஜோன் அப்படின்னு வகைப்படுத்தப்படுது. இப்ப இதை நாம தடுத்து நிறுத்தணும் இல்லையா? கிருஷ்ணா கோதாவரியை பத்தி இன்னைக்கு கவலைப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஜி கிருஷ்ணாராவ் அவர் ஜியாலஜிஸ்ட், ஆந்திர பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர், அவர் அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கிறாரு. இப்ப எல்லாருடைய கவனமும் அதுல வந்திருக்குது. ஆனா இங்க கடல் மட்டம் உயர்வதால் சென்னையில் ஒரு பகுதி மூழ்கும், அந்த நகரம் மூழ்கும், கொச்சின் மூழ்கும், பாம்பே மும்பை மூழ்கும், கொல்கத்தாவுல ஒரு பகுதி காணாமல் போகும்லாம் பேசுனாங்களே ஒழிய காவிரி படுகை என்ன ஆகுங்கிறத பற்றி யாருமே பேசல. முன்பு தமிழ்நாட்டுக்கு அறுபது விழுக்காடு உணவு கொடுத்து கொண்டிருந்த இந்த காவிரி படுகை இன்னைக்கு முப்பத்தி நாலு விழுக்காடு தான் உணவு கொடுக்குது.
இதற்கு மேலும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா தமிழ்நாடு ஒரு ஒரு உருண்டை சோத்துக்கும் வெளி மாநிலங்கள்கிட்ட கையேந்த வேண்டிய நிலைமை வந்துடுங்கிறத அவங்க மறந்துடக்கூடாது. பொது பிரச்சனையையும் நம்ம கவனத்துல கொள்ள சொல்றோம். ஏன்னா காவிரி படுகை பத்திரமா இருக்கணும்னு சொன்னாக்கா புவி வெப்பம் அடைதல்ங்கிறது நிறுத்தப்படணும், குறைக்கப்படணும். அப்பதான் காலநிலை மாற்றம்ங்கிறது நம்ம அதுக்கான தீர்வை காண முடியும். அப்பதான் பனிப்பாறைகள் உருகி வந்து கடல் மட்டம் உயர்வதுங்கிறதையும் நாம தடுக்க முடியும். மாலத்தீவு கிட்டத்தட்ட மூழ்கிடும். அவங்க வந்து வெளிநாட்டுல இடம் வாங்குறாங்க மக்களை குடிய குடியேற்றுறதுக்கு. இதே நிலைமை தான் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்தோனேஷியாவுடைய தலைநகரான ஜகார்த்தா கடலுக்குள்ளார போயிரும். இன்னைக்கு தலைநகரையே அவங்க உள்நாட்டுக்கு மா மாத்திக்கிட்டு இருக்காங்க. ஓஷானிக்குன்னு சொல்லுவோம், பசிபிக் கடல்ல இருக்கக்கூடியது. துவாலுங்கிற ஒரு சின்ன தீவு நாடு, ஒன்பது தீவுகள் உண்டு. ரெண்டு தீவு உள்ள போயிட்டு கடலுக்குள்ளார, இன்னும் ஏழு தீவு தான் இருக்கு. பதறி போய் இருக்கிறாங்க. இந்தியாவும் ஒன்னும் தப்பிச்சிட முடியாது. ரெண்டாயிரத்தி ஐம்பதுல மும்பை, கொல்கத்தா, கொச்சி ஒரு பகுதி காணாமல் போகும். ரெண்டாயிரத்தி நூறுல அத்தனை கடற்கரை நகரங்களுமே பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஃபிஜி தீவு இருக்காது, மார்ஷல் தீவுகள் இருக்காது, சமோவா இருக்காது. இப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதுனால இன்னைக்கு உலகம் பூரா ரொம்ப கவலையோட இருக்கிறாங்க. பெங்களூர்ல ஒரு ஆய்வு நிறுவனம் ஒண்ணு இருக்கு. அது சிஎஸ்டிஇபின்னு சொல்லுவோம், the centre for study of science technology and policy. அவங்க ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஆய்வறிக்கையில ரெண்டாயிரத்தி அறுபதுல சென்னை பெருநகரத்தினுடைய அந்த பகுதி, அதாவது நூத்தி பதினாலு புள்ளி மூன்று ஒன்று சதுர கிலோமீட்டரானது கடலுக்குள் மூழ்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆய்வு. ரெண்டாயிரத்தி நாற்பதுல தூத்துக்குடியில பத்து சதுர கிலோமீட்டர் கடலுக்குள்ளார போயிரும். அதெல்லாம் கடலுக்குள்ளார போகும்போது காவிரி படுகை பெரும்பகுதி உள்ள போயிருக்கும். அதனாலதான் நம்ம ஆழ்ந்த கவலையோட இதை நாம பரிசீலிக்க சொல்றோம். இப்ப நம்ம இதை விட்டுட்டோம்னு சொன்னாக்கா திரும்ப நாம மீட்கவே முடியாது. தமிழ்நாடு தனது நெற்களஞ்சியத்தை இழந்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்ம முடிவெடுக்கலாம். ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை, பழைய கிணறுகளை எல்லாம் மூடணும். புதிய கிணறுகள் வராதுன்னு சொன்னா எவ்வளவு எந்த மாவட்டங்களுக்கு வராது? நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை இதுக்கு தான் வராது. பிற மாவட்டங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துல சேர்க்கல. லேண்ட் சப்சிடன்ஸ்ங்கிறது வரக்கூடாது. அதுக்கு அடுத்தது இங்க வந்து புவி வெப்பமடைதலை நாம தடுக்க உலகத்தோடு சேர்ந்து இயங்கணும். ஒரு பக்கம் உலகம் பூரா ஹைட்ரோ கார்பன் எடுப்பை தடை செஞ்சு கைவிட்டுக்கிட்டே வர்றாங்க. இங்க நரேந்திர மோடி ஏலம் விட்டுக்கிட்டே போறாரு. வேதாந்தா நிறுவனமும் ஓஎன்ஜிசி நிறுவனமும் ஆயில் இந்தியா லிமிடெட் நிறுவனமும் எல்லாரும் ஒரே மகிழ்ச்சி தான். ஏன்னா எங்க பார்த்தாலும் கடல்ல இங்க வருங்க, தரைப்பகுதி, நிலப்பகுதி, ஷேலோ வாட்டர்னு சொல்லக்கூடிய ஆழமற்ற கடற்பகுதி, டீப் வாட்டர்னு சொல்லக்கூடிய ஆழமான கடற்பகுதி, அப்படியே அந்த கிழக்கு கடற்கரை பூரா அந்த பகுதி பூராவும் இங்க வந்து வங்காள விரிகுடா பூராவும், அப்புறம் கீழே இந்தியன் ஓஷன்ல எண்ணெய் கிணறுகளை அமைக்கிறதுக்கு ஏலம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒன்பது சுற்று ஹைட்ரோ கார்பன் ஏலத்தை முடிச்சிருக்கிறாங்க. அதுலயே ரொம்ப கொடுமை என்னன்னு சொன்னா, இப்ப புது பெரு பெருத்த அபாயம், அதாவது தமிழ்நாட்டினுடைய கீழ் தெற்க கன்னியாகுமரிக்கு தென் மேற்குல ஒரு பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுல வாட்ச் பேங்க்குங்கிறது இருக்கு. அந்த வாட்ச் பேங்க்ல எந்த விதமான அலையும் இருக்காது, கீழே இந்த கரண்ட் இருக்காது, அதாவது நீர் போகிறது இருக்காது. அருமையான பகுதி, இருநூறு மீன் இனங்கள் அங்க வந்து இனப்பெருக்கம் செய்து, ஆமைகள் அங்க இனப்பெருக்கம் செய்து, அந்த பகுதியில முப்ப முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க வேதாந்தாவுக்கும் ஓஎன்ஜிசிக்கும் ஏலம் கொடுத்திருக்குது இந்திய ஒன்றிய அரசு. இனிமேலுக்கு அந்த இடம் உருப்படாது, வாழாது. அங்க இருக்கக்கூடிய மீன் இனங்கள் அழிஞ்சு போகும் அல்லது இடம்பெயர்ந்து போயிரும், அதாவது மீன்கள் இல்லாத பகுதியாக மாறும். இதே கதை தான் இங்க கடலூர் கடல் பகுதியிலையும் வேதாந்தா நிறுவனமும் ஓஎன்ஜிசியும் எண்ணெய் கிணறு அமைக்க அனுமதி பெற்றிருக்கிறாங்க. தரைப்பகுதியிலையும் நம்ம எண்ணெய் கிணறு அமைக்க விடக்கூடாது, கடற்பகுதியிலையும் அமைக்க விடக்கூடாது. ஏனென்றால் எங்க அமைச்சாலும் நிலத்தடி நீர் கெடுவதோடு மட்டுமல்ல, நிலம் தாழும். இந்த பாதிப்பை வந்து நாம தடுத்து நிறுத்தணும்னா தமிழ்நாடு அரசு ஆழ்கடல் அமைச்சாலும் போய் தலையிடணும். இது எங்கள் மக்களை பாதிக்கும், எங்க விவசாயிகளை பாதிக்கும், சுற்றுச்சூழலை பாதிக்கும், மீன் வளத்தை பாதிக்கும், ஒரு காலத்தையும் அனுமதிக்க மாட்டோம்னு தலையிடணும். இப்படியெல்லாம் செஞ்சா காவிரி படுகையை நாம காவந்து பண்ண.